கும்பிடுங்க.
என் நாவினிலே தவழும் அமுதான தமிழுக்கு என் முதல் வணக்கம். தேன் சிந்தும் பூ மட்டும் தெம்மாங்கு இசை மட்டும் மனசுக்குள் கூடு கட்டும் இந்த நேரத்தில் கோடி கவிஞர்களில் ஒரு குட்டி கவிஞனான நான் உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தையும் தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லி வணங்குகிறேன். பொய்யெனும் கற்பனைக்கு பூ வைத்து அழகு பார்ப்பவர் கவிஞன். உண்மைகளை கூர்தீட்டி குறிவைத்து வீசுபவனும் கவிஞன். கோடி பணம் கொடுத்தாலும் விஷ விருட்சங்களுக்கு வேர்களாக மாட்டான். கவிஞன் வார்த்தைகளை வசப்படுத்திக் கொண்டு சிந்தனை ஒளியால் சிற்பம் செதுக்குவான். தனிமை தவமிருந்து இனிமை கவிதைகளை ஈன்றெடுப்பான். இன்பம் துன்பம் என்னும் இரட்டை சிறகணிந்து விண்ணில் உலாவரும் வீரிய பறவைதான் கவிஞன். சமுதாய கேடுகளையும் பண்பாட்டு பழுதுகளையும் கவிஞனுடைய எழுதுகோல் எடுத்துக்காட்டியே தீரும். அன்னை மொழியையும் பிஞ்சு கால் பதித்த மண்ணையும் கவிஞன் கடைசி வரை காதலிப்பான். கவிஞனுக்கு வினாக்குறியாய் வளைய தெரியாது, வியப்புக்குறியாய் நிமிர மட்டுமே தெரியும். ஆக மொத்தத்தில் கவிஞன் என்பவன் விழிகளுக்கு விருந்தாளி, மொழிகளுக்கு முதலாளி. வெடிக்கும் தீபாவளி. புதுப்பெண் ஒருத்தி குமுறுகிறாள். சீர் போதவில்லை என சீறிப்பாயும் ராக்கெட்டாய் மாமியார். சீர் போதவில்லை என சீறிப்பாயும் ராக்கெட்டாய் மாமியார். சரியான மரியாதை இல்லை என சரவெடியாய் மாமனார். சரியான மரியாதை இல்லை என சரவெடியாய் மாமனார். சாட்டையாய் சுழற்றும் நாத்தனார். சாட்டையாய் சுழற்றும் நாத்தனார். ஊசி பட்டாசாய் மைத்துனன். யார் பற்ற வைத்தாலும் உடனே வெடிக்கும் என்னவர். யார் பற்ற வைத்தாலும் உடனே வெடிக்கும் என்னவர். இவற்றை எண்ணி எண்ணி ஏங்கி என் இருவிழிகள் மத்தாப்பு வாய் சொரியும் இரத்த கண்ணீர். இந்த கண்ணீர் வெடிகளில் சிக்கிய என்னை காக்க சீக்கிரமே இன்னொரு கண்ணன் பிறப்பானோ? கையில் சங்கு சக்கரம் ஏந்தி சடுதியில் வருவானோ? புஸ்வானமாய் போன என் வாழ்வை புதுப்பித்து தருவானோ? ஒரு ஹைக்கூ கவிதை. 12 சீடர்களை வட்டமாக நிறுத்தி யூதாஸ் யார் என்று கண்டுபிடிக்கிறதா கடிகார முட்கள்? ஆஹா, ஆறு கூட கோணம் கட்டியுள்ளதே. ஆமாம், பாலம். அமைச்சர்களின் கார், அமைச்சர்களின் காரின் மேல் சுழலும் சிவப்பு விளக்கு இவர் அபாயகரமானவர் என்று அறிவிக்கிறதா?
தூக்கம் துக்கம் துடைக்கும் துடைப்பான். வெட்கம் காதல் அடைக்கும் அடைப்பான். காதல் இல்லாத வாழ்க்கை இல்லை, மோதல் இல்லாத காதல் இல்லை. முட்டைகளை கோழி பிடித்தால் குஞ்சாகி விடுகிறது. முட்டைகளை கோழி பிடித்தால் குஞ்சாகி விடுகிறது. முட்டைகளை மனிதன் பிடித்தால் லஞ்சாகி விடுகிறது. தலை தீபாவளியாம் புதுமண தம்பதிகளுக்கு, தலையில் சூறாவளியாம் பெண்ணின் பெற்றோர்களுக்கு. பறவைகளை பதற வைத்து, காற்றெல்லாம் கருக வைத்து தீராத வலிதான் தீபாவளி. ஒரு நாளைக்கு 24 முறை இணைந்தாலும் ஒரே குழந்தைதான் கடிகார தம்பதிகளுக்கு. காதலுக்கு முன் துக்கத்திலும் தூக்கம் இருக்கும், காதலுக்கு பின் தூக்கத்திலும் துக்கம் இருக்கும். மாணவியை சில்மிஷம் செய்தாராம், அதனால் ஆசிரியருக்கு ஜெயில். மாணவன் ஆசிரியை சில்மிஷம் செய்தானாம், அதனால் மாணவனுக்கு பெயில். அன்று ஒருவருக்கொருவர் ஓடி பிடித்து விளையாடியவர்கள்தான், ஆனால் இன்று ஒருவருக்கொருவர் பிடித்து ஓடிவிட்டார்கள். குத்து விளக்கு சொல்கிறது, எண்ணெயால் எரிகிறேன் நான். குத்து விளக்கு அப்படி சொன்னது. மெழுகுதிரி அதுக்கு என்ன சொல்லுது? என்னையே நான் எரிக்கிறேன். மெழுகுவர்த்தி. கல்லூரியில் தமிழ் இலக்கிய விழா. Hello, hello, mic testing. கல்லூரியில் தமிழ் விழா, இலக்கிய விழா. Hello, hello, mic testing. இந்த வார்த்தை ஆங்கிலம்.
ஆங்கிலம்.
இப்போது தமிழ் தாய் வாழ்த்து. இணையாக படுத்திருந்தும் இணையாக வாழ்கிறார்கள் இரும்பு இதயம் கொண்ட ரயில் தண்டவாளங்கள். விதவை தண்ணீரில் மூழ்குவதில்லை, விதவை மூழ்கிக் கொண்டே இருக்கிறாள் கண்ணீரில். தலை சீவாத வாழை மரத்தில் சீப்பு சீப்பாய் வாழைக்காய்கள். நன்றி, வணக்கம்.